குடியரசு தினத்துல விமான சாகச பாதைகள்ல கழுகுகள் வராமல் அதை திசை திருப்புவதற்காக டெல்லி வனத்துறை ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்து கிலோவிற்கும் அதிகமான எலும்பில்லாத கோழி இறைச்சியை பயன்படுத்த இருக்கு. குடியரசு தின விமான சாகச நிகழ்ச்சிகள் கழுகுகளால வானில் அடிக்கடி தடைகளை சந்திக்குது. செங்கோட்டை மற்றும் ஜாமா மஸ்ஜித் போன்ற சில முக்கியமான பகுதிகளில் வழக்கமாக அதிக எண்ணிக்கையிலான கழுகுகள் காணப்படுவதால அந்த பகுதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. பறவைகள் விமானங்களுக்கு மிக மோசமான ஆபத்தை ஏற்படுத்தும். அதிலிருந்து விமானங்களை பாதுகாக்கவே பறவைகளுக்கு இந்த கோழி விருந்து என அதிகாரிகள் கூறியிருக்காங்க. டெல்லி வனத்துறை இந்திய விமானப்படையோட இணைந்து இந்த உணவளிக்கக்கூடிய சடங்கை வருடாந்திர பாரம்பரியமா மாற்றியிருக்கு. விமானங்கள் தாழ்வாக பறக்கும் பொழுது பறவைகள் மோதுவது மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். கழுகுகளை பொறுத்த வரைக்கும் உணவு தேடி திறந்த வெளிகளுக்கு அருகில் அதிகமாக சுற்றி கொண்டிருக்கும். நியமிக்கப்பட்ட இடங்கள்ல அதற்கு இறைச்சியை கொடுக்கும் பொழுது விமான கண்காட்சி நடைபாதையிலிருந்து அதை மாற்றி விமானிகளுக்கு பாதுகாப்பான சாகசத்தை நடத்த உதவி புரியும் என அதிகாரிகள் சொல்றாங்க. இது குடியரசு தின விமான கண்காட்சிக்கு முன்பு ஆண்டுதோறும் மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு தடுப்பு பயிற்சி என சொல்லப்படுது. ஜனவரி பதினைந்துல இருந்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் டெல்லியில சாகசம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு அருகில இருபது இடங்கள்ல இந்த கோழிகள் போடப்படும். செங்கோட்டை மற்றும் ஜமா மசூதி போன்ற முக்கியமான இடங்களுக்கு அதிக சிறப்பு கவனம் செலுத்தப்படும் எனவும் சொல்லியிருக்காங்க. மண்டி ஹவுஸ், டெல்லி கேட், மௌலானா ஆசாத் பல் அறிவியல் நிறுவனம் இப்படிப்பட்ட இடங்களையும் கோழி விருந்து கழுகுகளுக்கு படைக்கப்பட இருக்கு. ஒவ்வொரு நாளும் இருநூறுல இருந்து நானூறு கிலோகிராம் அளவிற்கு இறைச்சியை கொடுக்கறாங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோகிராம் வரைக்கும் அதிகமாக கொடுப்பாங்க.